வணக்கம். நம்ம முக்கியமான இடத்துக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தோம்ல, அது எங்கேன்னு வச்சிங்கன்னா நாம்கோ முதியோர் இல்லத்துக்கு தான் நம்ம போகிறோம். எங்கள் மருமகனுக்கு பிறந்த நாள், அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு தான் நம்ம போக போகிறோம். மத்தியானம் சாப்பாடு கொடுக்கலான்னு பார்த்தோம், அது வேறு ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க. அதனால நாங்கள் நைட் டிஃபன் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நைட்டேவும் கேக்கு வெட்டியாச்சு. கேக்கு வெட்டி இந்த பாருங்கள், அவங்களுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி, நீங்கள் வாங்க பார்க்கலாம். இவங்களுக்கு தான் நம்ம சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம். பாருங்கள், இவங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் இங்கே தான் நாங்கள் வருவோம். பிறந்த நாள், கல்யாண நாள் எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே வந்து தான் நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். இந்த வருஷம் கல்யாண நாளைக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்கல. அதுக்கு முன்னாடி எங்கள் மருமகனுக்கு அன்னைக்கு பிறந்த நாளுங்கிறதுனால அவங்க பேரில் கொடுத்துடலாம், இனிமேல் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அவங்க பேரில் கொடுக்க சொல்லிட்டோம். அவங்க பேரெல்லாம் போட்டு போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னே எங்களுக்கு சந்தோஷமாயிட்டு எங்கள் மருமகனும் வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடி தங்கா.
லட்சு லட்சு
நல்லா படிங்க. அத்தாவுக்கு முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்துறீங்களா? ஏண்டி தரீங்களாடி?
தம்பி கட்டு, தம்பி கட்டு.
உங்களுக்கு சாம்பார்
பயமா இருக்கே.
சரி இரு கூப்பிடுறேன். இது எடுக்கலையே.
ம்.
எப்பயும் வந்து நாய்தான். நாங்கள் தான் வருஷம் வருஷம் தான் வந்து கொடுப்போம். ஆமா,
வந்துருவோம், அங்க வந்துருவோம்.
அங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்க, அப்போ வந்து பிள்ளைங்களாம் வந்துருவாங்க.
வந்துடுறோம் வந்துடுறோம். வந்துருவாங்க. சரி சரி.
No.
உள்ளேவா?
தான் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க.
இன்று சதீஷ்குமார் அவர்களின் 35வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது இல்லத்திற்கு இரவு சிறப்புணவு வழங்குகிறார்கள். அவர்களுக்கு நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர்கள் குடும்பம் நீடோடி பல்லாண்டு வாழ நாம்கோ முதியோர் இல்லத்தின் சார்பாக இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஹாப்பி பர்த்டே சும்மா பாட்டு பாடுங்க. ஹாப்பி பர்த்டே டு பாடுங்க. Happy birthday to you.
அவங்களுக்கெல்லாம் சாப்பாடை கொடுத்துட்டு நாங்களும் வீட்டில் வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டோம். இது நம்ம வீட்டில் நம்ம ஆடம்பரமாக செய்கிறத விட அங்கே போய் இப்படி சாப்பாடு கொடுக்கறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது நம்மளுக்கு. அவங்களுக்கும் நம்ம போனோடனே அவங்களுக்கு ஏதோ ஒரு அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நமக்கும் ஒரு சந்தோஷமாயிட்டு. இனிமேல் நீங்களே எல்லாரும் கொடுக்கணுன்னா இப்படி கொடுங்க. இந்த வீடியோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.